அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு மதியானம் வெயில் வந்து மிக அதிகமான ஒரு வெயிலாக காணப்படுங்க. குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம் உள்பகுதி, தென் மாவட்டம் உள்பகுதி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமான வெயில் வந்து காணப்படும். நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் அதிகபட்சமாக தொட்டுருச்சு. இன்னைக்கு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து டிகிரி வரைக்கும் தொடலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு மதியானம் பதினோரு மணிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் மிக அதிகமான ஒரு வெயிலாக காணப்படும். எனவே தயவு செய்து எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் வெளியே வராதிங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா மதிய நேரத்தில் கவனமாக போயிட்டு வாங்க. அதே நேரத்தில் விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக பார்க்கணும். இன்னைக்கு காலையில் அடிக்கக்கூடிய வெயில் வந்து மிக ஒரு ஏதோ பன்னெண்டு மணி வெயில் போல் அடிக்குதுங்க. அதாவது எப்போதுமே காலை நேரத்தில் அடிக்கக்கூடிய வெயில் வந்து ஒரு இதமான வெயிலாக இருக்கும். இப்போ காலை வெயில் கூட ஏதோ ஒரு மதியம் ஒரு பன்னெண்டு மணி வெயில் போல் காலையில் எட்டு மணிக்கு அதிகமான வெயில் தொடங்கிருச்சு. எனவே ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டு அதிகமான வெயில். இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெருங்கி விட்டது. அதாவது இந்த வெயில் வந்து கூடிய சீக்கிரம் குறைய போகுதுங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உறுதி. அப்போ மழை பெய்தாலும் என்ன ஆகும்? வெயில் வந்து குறைஞ்சிரும். எனவே நான்காம் தேதிக்கு மேலே நம்ம இரண்டாம் தேதி இரண்டாவது வாரம் வரைக்கும், மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் அதிகமாக வெயில் எதிர்பார்த்தோம். இப்போ இடையில மழை வரும் என்பதனால அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயில் வந்து அன்னன்னைக்கு மழை வந்து குளிர்வித்து விடும். எனவே அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய நான்காம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கே வெயில் அடிக்கும். அந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்குன்னு அன்னன்னைக்கு மழை வ வந்துடும் என்பதனால இனிமேல் வெயில் வந்து குறைய தொடங்கிவிடும். வெயில் அடிக்கும், இருந்தாலும் அது வந்து அன்னன்னைக்கு மழை பெய்யும் பொழுது ஒரு குளிர்ச்சியான சூழலை ஏற்படுத்தும். ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு நாளைக்கு மே மாதம் நான்காம் தேதி வரைக்கும் மிக அதிகமான வெயில் ஒரு வெயில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நான்காம் தேதிக்கு மேலே வெயில் வந்து சற்று குறைந்திருக்கும். ஏன்னா அன்னன்னைக்கு மழை பெய்யும் பொழுது அடிக்கக்கூடிய வெயிலுக்குன்னு அன்னன்னைக்கு மழை பெய்யும் பொழுது கொஞ்சம் வெயில் வந்து குறைவான ஒரு வெயிலாக இருக்கும். எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், இப்போ வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் நல்ல மழை பெய்யும். அதாவது நல்ல மழை சொல்வதை விட அதிகமான மழை இருக்குங்க. நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, ஊர், மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக பரவலாக பெய்யும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. அவ்வளோதான், மழை வந்துருச்சு, நெருங்கிருச்சு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் மழை இருக்காது. இன்றைக்கி வந்து இங்கே எங்கெங்கே இருக்குன்னா கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருக்கும். நாளைக்கு தான் கர்நாடகா எல்லையோரம் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் வரைக்கும் முன்னேற்றம் அடையும். நாளை மறுநாள் சேலம் மாவட்டம் வரைக்கும் வரும். அடுத்த நாள் திருச்சி வரைக்கும் வரும். அடுத்த நாள் தஞ்சாவூர் வரைக்கும் வரும். இப்படி படிப்படியாக படிப்படியாக நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
எனவே தயவு செய்து கவலை விட்டு தள்ளுங்க, மழை வரப்போகுதுங்க. எல்லா மாவட்டமும், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம் மற்றும் இந்த தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், இதுவரைக்கும் நம்ம வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ மழை வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். அதை மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சி கொடுக்கும். அதே நேரத்தில் மழை பெய்யும் பொழுது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, மழை பெய்யும் பொழுது அதிகமான வாழை மரங்கள் சாயலாம். அதே நேரத்தில் இடி மின்னல், பலத்த சூறாவளி காற்று அதிக அளவில் இருக்கும். எனவே மழை பெய்யும் நேரத்தில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருங்க, வீட்டுக்குள்ளே இருங்க. மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. இடி மின்னல், பலத்த சூறாவளி காற்று மிக அதிகமாக வீசலாம். நாளை முதல் நம்ம தமிழகத்தில் படிப்படியாக படிப்படியாக கனமழை மிக கனமழை தீவிரமடையும். நாளைக்கே எல்லா இடங்களுக்கும் பெய்யாதுங்க, நாளுக்கு நாள் அதிகரிக்கும். நாளை ஈரோடு மாவட்டம் வரைக்கும் மழை மழை பெய்யும் அப்படின்னா நாளை மறுநாள் சேலம் மாவட்டம் வரும். அடுத்த நாள் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் வரைக்கும் வரும். அடுத்த நாள் ஏழாம் தேதிக்கு மேலே, எட்டாம் தேதிக்கு மேலே தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் வரும். அதற்கடுத்து வேதாரண்யம் பத்தாம் தேதிக்கு மேலே வேதாரண்யம், சென்னைக்கெல்லாம் மழை வந்துடும். எனவே நாளை பெய்யக்கூடிய மழை வந்து நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். மெல்ல படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். ஆனால் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை உறுதி. நாளைக்கு வந்து நம்ம தமிழகத்தில் முதல் மழை கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி, கர்நாடக மாநிலம் முழுவதும் நாளைக்கு நல்ல மழை தான். பெங்களூரு, ஒசூர், அதே போல் இந்த மைசூர், நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் நாளைக்கு வந்து முதல் மழை எங்கே பெய்யும்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம். நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை பெய்ய போகுது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா மழை பெய்து ஏழு மாதங்கள் மேலே ஆயிடுச்சு. ஏழு மாதங்களா, எட்டு ஒம்பது மாதம், பத்து மாதம் மேலே ஆயிருக்கும். கண்டிப்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு நாளைக்கு மழை பெய்யும் போது பலத்த இடி மின்னல், சூறாவளி காற்று, ஆலங்கட்டி மழைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா மாநிலம் பெங்களூரு, ஒசூர், நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் இங்கெல்லாம் ஆலங்கட்டி மழைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நாளைக்கு வேலூர் மாவட்டம், வட உள் மாவட்டம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சித்தூர் இங்கெல்லாம் இடியுடன் கூடிய கனமழைக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளைக்கு முதல் மழை வட உள் மாவட்டம் வேலூர், திருப்பத்தூர் இந்த இடத்துல தொடங்கும். ஆனால் நாளைக்கு கர்நாடகாவில் தொடங்கிரும். எல்லையோரத்தில் கண்டிப்பாக தொடங்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம், ஈரோடு இங்கெல்லாம் நாளைக்கு வந்து மழை வந்து தொடங்கிரும். அவ்வளோதாங்க. நாளைக்கு தொடங்கி அப்படி படிப்படியாக மெல்ல தீவிரமடையும். சேலம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் இங்கெல்லாம் நாளை மறுநாள் முதல், அதாவது மே மாதம் நான்காம் தேதி முதல் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூரெல்லாம் மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே நல்ல மழை பொழிவு காத்திருக்கிறது. மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், ராமநாதபுரம் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. தென் உள் மாவட்டம் வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறை, தேனி, மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, தென் உள் மாவட்டம் இதுவரைக்கும் மழை பெய்யாத அனைத்து தென் மாவட்டங்களிலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தென் கடலோர மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழை இருக்கிறது, அதிகமான மழை இருக்கிறது. அடுத்து டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சை, அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் இந்த அதிராம்பட்டினம், வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை இருக்கிறது. டெல்டாவிற்கும் மழை உண்டுங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மிக சிறப்பான மழை இருக்கிறது. டெல்டா கடலோர மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர் இங்கெல்லாம் அதிகமான மழை இருக்கும். அதே போல் வட மாவட்டம் பார்த்தீங்கன்னா சென்னை, வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், வட கடலோர மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. புதுச்சேரிக்கு மழை பெய்யும், சென்னைக்கும் நல்ல மழை பெய்யும். சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, மரக்காணம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பெய்யும், தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பெய்யும். மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள் முழுவதுமே மிக சிறப்பான மழை காத்திருக்கிறது. வி விழுப்புரம், விருதாச்சலம், சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், தென் உள் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க, மழை கண்டிப்பாக வரும். மழை நெருங்கி விட்டது. இன்னும் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இடையில இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். நாளைக்கு உங்கள் நாளைக்கு பார்த்தாலே தெரியும், அங்கங்கே மா அங்கங்கே மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது, எங்கள் ஊரில் நல்ல மழை, உங்கள் ஊரில் மா இப்படி மழை தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா தினசரி மழை பெய்து கொண்டே இருக்கும், மழை தகவல் வந்து கொண்டே இருக்கும். அங்கே அங்கே கனமழை பெய்தது, இங்கே மழை பெய்தது, எங்கள் ஊரில் நல்ல மழை, இப்படி மழை தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். நாளை முதல் இனிமேல் தினசரி மழை உண்டு. நாளை முதல் தினசரி மாலை இரவு வந்துட்டாலே மழை வந்துருங்க. எனவே தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு நம்ம அதிகமான வெயில் வந்து நம்ம வந்து கடந்தாச்சு. அதாவது வரலாற்றே இல்லாத அளவிற்கு இது வரைக்கும் நம்ம இப்படிப்பட்ட வெயில் வந்து பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவிற்கு வெயில் இந்த ஆண்டு. எனவே கவலையப்படாதீங்க. இது வரைக்கும் நம்ம வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு மழை வந்து மகிழ்ச்சி கொடுக்க போகுது, பெரும் மகிழ்ச்சி கொடுக்க போகுது. நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு கடுமையான மழை வந்து ஏற்படுத்த போ போகிறது. வட மாவட்டம், வட உள் மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் நாளை முதல் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளைக்கு கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கர்நாடகா எல்லையோர மாவட்டம், உள் மாவட்டத்தில் நம்ம தமிழக உள் மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் மழைப்பொழிவு தீவிரமடையும். நாளை மறுநாள் அதை விட படிப்படியாக அதிகரிக்கும். அடுத்த நாள் அதை விட கூடுதல் மழைப்பொழிவு. இப்படி நாளுக்கு நாள் நாளை முதல் படிப்படியாக மெல்ல அதிகரிக்கும்.
எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. எல்லா இடங்களுக்கும் நல்ல மழை பெய்யும். தயவு செய்து பொறுமையாக இருங்க. நாளை முதல் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். நாளை முதல் தினசரி நம்ம தமிழகத்தில் மழை தான். நாளை முதல் தினசரி மாலை, இரவு, நள்ளிரவு கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு மழை உறுதியாகிவிட்டது. நன்றி. மழை பெய்யும் பொழுது தயவு செய்து நம்ம கவனமாக இருக்கணும். நன்றிங்க.